ஹாய் கலா. ஐயோ, ஆரம்பமே அமர்க்களமா இருக்கு. ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். இப்பந்தான் கொஞ்சம் டைம் கிடச்சி லைவ் போடக்கு. ஏன் நடு ராத்திரி இருந்து லைவ் போட்டுட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க, சரியா? இப்போதான் கொஞ்சம் டைம் கிடச்சி, அதனால தான் லைவ் வந்தாச்சு. செடியை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எல்லாமே சூப்பராட்டு இருக்கு. உங்களுக்கு ஏதாவது செடி எதுவும் தேவையா சொல்லுங்க. மிளகா செடி, கத்திரிக்காய் செடிலாம் நிறைய எனக்கு. பக்கத்து ஊராக இருந்தால் சொல்லுங்க, ரெடி பண்ணி தந்துடுதேன். Thanam Pappa சேனலை பாருங்க, பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க, சரியா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டு விட்டுருங்க. வாங்க, ஒரு நண்பர் இருக்காரு, பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைவு போடலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன் பார்த்துடுங்க. எப்போ லைவ் வரேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. இங்கே வேலை கொஞ்சம் பிஸி ரொம்ப. வீட்லேயே வேலை ஏகப்பட்ட வேலை இருக்குது. லைவ் வர டைமே கிடைக்க மாட்டேங்குது. அதான் அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன், வீடியோ போடலாமா போடாண்டாமா அப்படின்ட்டு. சப்ஸ்கிரைப்பும் வர மாட்டேங்குது. ஃபா ஃபாலோ ஃபாலோன்னு வருது. இன்ஸ்டா ஞாபகமாகவே இருக்குது. சப்ஸ்கிரைப்பும் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது. எதா பார்த்து பண்ணுங்க. என்ன நீ வீடியோ போட்டாலும் ஒரு வீடியோவும் போகவே மாட்டேங்குது. இதுக்கு மேலே என்ன வீடியோ தான் நான் போடக்கு? அனாஸ்மோனா, ஐயோ எனக்கு பேர் கூட தெரிய மாட்டேங்குது. வாங்க, வணக்கம். ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டுட்டு இருக்கீங்களா? ரொம்ப நன்றி. ஆமாப்பா, ஒரு வீடியோ போட்டால் கூட ஒரு லைக்கும் வர மாட்டேக்கு, ஒரு க ஒரு கமெண்டும் வர மாட்டேக்கு. கமெண்ட் வந்தாலும் மோசமாக தான் வருது. என்னத்தை தான் பண்ண? எஸ், ம் வாங்க, வணக்கம். கபிலன் ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வாருங்கோ வாருங்கோ.
அது என்னதோ சொல்லிட்டு இருந்தேன் பத்தியில, அதுவும் மறந்து போயாச்சுப்பா. கபிலன் என்ன பண்றீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். இந்த முகரக்கட்டெல்லாம் மாதிரி யார் கடையை கூப்பிட்டா வேலை செய்யுதுக்கு? அழகா இருக்கீங்க. அப்படியா? சரி சரி சரி. நன்றி நன்றி நன்றி. ரொம்பவே நன்றி. அதனால என்ன பண்ணணும்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. நானும் கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோவும் போட்டுக்கிட்டே இருக்கேன். பார்க்கக்க ஆளும் கிடையாது என் வீடியோவை. புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆமாம். அப்படியா? சரி சரி சரி. ஆ ரெண்டு லைக் வந்திருக்குப்பா. பரவாயில்ல, இந்த மூஞ்சிக்கெல்லாம் ரெண்டு லைக் வந்ததே அதிகம்தான். கேட்காமையே போட்டிருக்கே, ரொம்ப நன்றி. திருநெல்வேலியா? ஆமா, மொச பிடிக்க மூஞ்ச பார்த்தா தெரியாது என்ன மாரி கரெக்டாக தூக்கிட்டேல திருநெல்வேலிலான்ட்டு. ஆ கரெக்டு தான் கரெக்டு தான், திருநெல்வேலிக்காரி தான்ப்பா. அதனால தானே இருந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன், வீடியோவே போக மாட்டேக்குன்னுட்டு. நீங்கள் எந்த ஊர் கபிலன்? சரி ஓகே. ஆ ஓகே ஓகே. நம்ம Thanam Pappa சேனலை பாருங்க, பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க, சரியா? நான் வருவேன் அங்கே அடிக்கடி. அப்படியா? நீங்கள் எந்த ஊர்? திருநெல்வேலிக்கு அடிக்கடி வருவீங்களா அப்போ? சரி, அப்போ பக்கத்து ஊராக தானே இருப்பீங்களா இருக்கும்ண்ணே. எந்த ஊருக்காரரு? நெல்லையை தாண்டி தான் நிறைய ஊருக்கு எப்படியும் போக வேண்டியது இருக்கும். இருக்கதே ரெண்டு பேரும் மூணு பேரும், அதுலேயும் டவர் இல்லாமல் சுற்றிட்டு வேற கிடக்கு. ஆமாம், இல்லை முந்நூற்றம்பது கிலோமீட்ரு எனக்கு. முந்நூற்றம்பது கிலோமீட்டரா? ஐயோ, முந்நூற்றம்பது கிலோமீட்டரில் எந்த ஊர் இருக்குன்னு தெரியலையே. ஏன் ஊர் சொல்ல முடியலோ? தூத்துக்குடி எங்கேயுமா? முந்நூற்றம்பது கிலோமீட்டருனா தூத்துக்குடியா? நான் ஐயா தஞ்சாவூரா? இதை முதலே சொல்லியிருக்க வேண்டியதானே. வேற கிலோமீட்டர்லாம் கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? நானே ஒரு படிப்பறிவு இல்லாதவ. ஏன்ட்ட போய் கேட்டீங்கன்னா கணக்கெலாம் எனக்கு தெரியுமா?
மோடனா மாடனா? ஹாய், ஹலோ, வணக்கம். தப்பா யாராச்சும் பேரும் தப்பா படிச்சிருந்தா மன்னிச்சுக்கிடுங்க, சரியா? ம், எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியாது. தமிழ்ல இருந்தா கூட படிச்சிருவேன். இங்கிலீஷ்ன்னு உடனே தெரியல. மாடர்ன் தானே, ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. என்ன பண்ற? ஹவுஸ் ஒய்ஃப் தான்ப்பா நான். ஆமாம், லைக்கா போடுங்கப்பா. அதை பார்த்தாவது மனசு சா ஆறுதல் படுத்திக்கிறது. ஏன்னா சரி இவ்வளோ லைக்கா வந்திருக்கு அப்படின்னு. இருக்கதே மூணு பேர் தான் போல. சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டாச்சா? ராமகிருஷ்ணன் ஹாய் அக்கா. ஹாய், வணக்கம். ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா ராமகிருஷ்ணன்? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். என் வீடியோவை பாருங்க, பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. வீடியோ பிடிச்சே பிடிக்கலையே ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க, சரியா? ஏதாவது திட்டணும்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்பர் கிடைக்குமா? நம்பர் கிடைக்குமா? நம்பர் யா நம்பரா? ஐயா, யா நம்பரை வச்சு நீ என்னப்பா செய்ய போற? இல்லப்பா, நாலு லைக்கு விழுந்திருக்க, பரவாயில்லையே. அதிர்ஷ்டம் தானா? கீழே விழுந்துறாதே. பிரபாகரன் ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஆ வணக்கம் வணக்கம். ஆமா. கார்த்திக் கார்த்தி ஹாய், வணக்கம். ஏ பேசலாம் தான், வேற பேசலாம்னு தான், வேற பேசலாம்னு தான். வேற என்னத்துக்கு அப்பா வேணே? அதுக்கெல்லாம் நான் ஆள் இல்லைப்பா. அண்ணன் என்ன பண்றாங்க சொல்லுங்க. அண்ணன் வந்து டிரைவர்ப்பா, வண்டி ஓட்டுவாங்க. சரியா? சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சோறு சாப்பிட்டாச்சு. நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஏ ஆறு லைக் வந்திருக்குப்பா. பரவாயில்லண்ணே, நம்மளுக்கு ஆறு லைக் வந்துட்டு. கார்த்திகேஷ் ஹாய் அக்கா. ஹாய்மா, வணக்கம். ஆ வணக்கம் சொல்லுங்க. டிரைவர்ப்பா, என் வீட்டுக்காரர் டிரைவர். சாப்பிட்டாச்சு. ஆ சாப்பிட்டாச்சா? சரிப்பா, சரி சரி சரி. திருநெல்வேலிப்பா நான். ஆமாம், திருநெல்வேலி நாங்கள். யாழ் லைக்கு போட்டிருக்கிய? நன்றி நன்றி. அண்ணன் வீட்டில் கோவில்பட்டியிலிருந்து ஜிஜி மோகன் இனிய இரவு வணக்கம்மா. ஜிஜி மோகன் இரவு வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆ கோவில்பட்டியா நீங்கள்? அதான் அங்குண்டு வச்சிரு, அங்குண்டு வை போ, அதான் அங்குண்டு வை. லைக் போட்டு விட்டுருங்க அப்படியே. வீக்லி எத்தனை டைம் வேலை செய்வாரும் சொல்லுங்க. அப்படிங்களா சார்? ஆ நீங்கள் எத்தனை நேரம் வேலை செய்வீங்க சார் பிரபாகரன்? தூங்கலையா? இங்கே என் பாப்பாவே இன்னும் தூங்கலை. வேற எனக்கு எப்படி தூக்கம் வரும்? இனி அவளை தூங்க வச்சுட்டு தான், அது தூங்கவே மாட்டேங்குது. அதான் சரி லைவ் வருமா, நான் நைட் லைவ் வர மாட்டேன், இன்னைக்கு சரி லைவ் வருமானு தான் வந்தேன். சரியா? கூட கூட இருந்து என்ன பேசிட்டு இருக்கா பாருங்க. எட்டு லைக் போட்டிருக்கீங்கப்பா, ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி. கிழிஞ்சிட்டோ சரி, நாளை தைப்போம். ஆ நாளை தைப்போன்னு. ம் இதே சும்மா இரு. என்ன ஒன் டே வேலை? ஓ அப்படிங்களா சார்? ஆ சரி சரி சரி. நசுங்கிறாம அப்படிங்களா? ஆ ஆ சரி சரி சரி. போய் சா பார்ப்போம் போய். ராஜா செத்துரு, தூக்கில் போய் தொங்கிரு சரியா? ம் Thanam Pappa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க சரியா? வீடியோ பிடிச்சிருந்தனாக்கி ஒவ்வொரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க.
பிரபாகரன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இப்ப என்ன செய்ய போறீங்க? தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க ராஜா. ம் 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 நீ போய் படு மக்கா, அதில் போய் படு, வாரேன் நான் இப்போ. ம் இவனுங்க லூசு மாதிரி பேசுறாங்க. என்னத்துக்கு தானே தெரிலப்பா எனக்கு. நான் அதனால தான் லைவே வரப்போற கிடையாது. சரி, சும்மா நேரம் போலன்னு சொல்லிட்டு வந்தாக்கி எப்படி எப்படிலாம் கேட்கானுவ பாருங்க. இவன் தெரிஞ்சுக்கிட்டு, இவன் பிரபாகரன் இப்ப தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போறா? சும்மா தான் தெரிஞ்சுக்கிட்டு இப்ப என்ன செய்ய போறா? இப்போ தேவையில்லாம பேசிட்டு இருக்காதப்பா, சரியா? பேசுறவிய ஆயிரம் வார்த்தை பேசுவாவ. அதனாலதான் ஆமா ஃபீல் பண்ணாதுங்க அக்கா. சவுத்த போட்டு எதுக்குதான் இன்னும்லாம் இப்படி வாரானுவனே தெரிய மாட்டேங்குது. லைவ் வர்றதுக்கே அதனாலதான் எனக்கே பயமா இருக்கு. ஏதாவது நல்ல வார்த்தை நாலு வார்த்தை பேசணும்னு பார்த்தாக்கி எல்லாம் அசிங்க அசிங்க மாட்டு. ம் எம்மா நீ விளாடுமா அங்க இருந்து இங்க. லட்சுமி ஹாய் அக்கா. ஹாய்மா, நல்லா இருக்கியா? ஆ ச நம்மளை வந்து ஆயிரம் பேர் ஆயிரம் இது பேசதான் செய்வாவ. அதில் நாலு நல்லவி இருக்கதானே செய்வாவ. அவிய வந்து நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த கழுசடைகள்லாம் பேசி நம்ம என்ன செய்யறதுக்கு? என்னன்னு பேசினாலும் இதுவே திருந்த போகிறதும் கிடையாது. ஜென் இதெல்லாம் திருந்தாத ஜென்மங்கள். அதனால இதெல்லாம் திருந்திடாது. வேற எந்த லைவ்லையும் எவ்வளோ மாட்டிருக்க மாட்டாளா இருக்கும். அதை இங்கே ஒரு இழுச்சவாய் இருக்கான்னு சொல்லிட்டு வந்திருப்பான்லா இருக்கும். ம் நல்லா இருக்கேன் அக்கா. நீங்கள்? ஆ நானும் ரொம்பவே நல்லா இருக்கேம்மா. ம் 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 ஆமாம், ஒன் டூ த்ரீ சொல்லு. நீ சொல்லுமுக்கா. சொல்லுங்க சொல்லுங்க. ஒன் டூ த்ரீ சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? ஆமா நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? வீட்டில் நல்லா இருக்காமா. ஏன் பாப்பா சொல்லுதா வீட்டில் நல்லா இருக்கும்.
உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா எப்படிப்பா? உங்களுக்கு அக்கா அம்மா இருக்காங்களா? அக்கா அவங்கள பேசுவாங்களா இப்படி? ம் உங்களை பே ஆ அவிய அம்மையெல்லாம் யாருப்பா பேசுவா? ம் சூப்பர். அவங்க அம்மையெல்லாம் யார் பேசுவா? அடுதானே? யூடியூப் நிப்பாட்டி போட்டு குழந்தை குட்டி கவனிக்க பாருங்க. இங்கே தேவையில்லாத எம்மா நின்று வேறு எங்க போட்டு அவன் பேசுனாங்க இவன் பேசுனான்னு அவன் பேசுன இவன் பேச சொல்லிட்டு இருக்கிறத விட நீங்கள் ஒழுங்கா இருக்கீங்களா? கார்த்திக், நான் என்னது ஒழுங்கா இல்லாததை நீ வந்து பார்த்தா? ம் இருக்குங்க லைவ் போடுங்க. இந்த லைவ் நேரம் நீங்கள் என்ன சாதித்து வரீங்க? மக்களுக்காக என்ன செய்கிறீங்க? என்ன நன்மை சொல்லுவீங்க? நிறைய பேர் லைவ் போடுதாங்களா? அந்த பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் லைவ் போடுதாங்களா? அவிட்ட போய் இதை போய் கேட்க வேண்டியதுதானே? ஏன் லைவ் போடுறது எதுக்குன்னு உங்களுக்கெல்லாம் தெரியாதோ? நாங்கள் வந்து கஷ்டப்பட்டவையப்பா, சரியா? தேவையில்லாமலாம் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காதுங்க, சரியா? எவ்வளோ பணக்காரவே இந்த மாதிரி லைவ்லலாம் வந்திருக்கா, அவியில போய் இந்த மாதிரி வார்த்தைகளை போய் கேட்க வேண்டியதுதானே? சரி சரி, நான் இப்படி கமெண்ட் பண்ணுதாவளா ஈன்னுட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கேன், சரியா? சிரிச்சுக்கிட்டே பேசுறேன். நான் எவனையும் பற்றி பேசாண்டாம் பத்தியலா? நீங்கள் சொல்றது கரெக்டு தான். யாரையும் பற்றி நம்ம தப்பாக பேச வேண்டி இருக்காது, அப்படிதானே? அப்படி சிரிச்சுக்கிட்டே போயிடணும். ஆ சரி சரி சரி, புரியுது புரியுது. பாப்பா என்ன பண்ணுறாக்கா? ஐயோ, நானும் இவ்வளோ நேரம் உறக்காட்டி பார்த்தாச்சுமா, உறங்கவே மாட்டேக்கு. அதான் சரி இனி இப்படி செல்லே இருந்தா நினச்சிக்கியா அந்த ஆளை உறங்கிருவா. ஆ பாப்பா சாப்பிட்டுட்டா. கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடிக்கிட்டே இருப்பாளா, இனி அப்படியே தூங்கிடுவேன்னு சொல்லி டிவிக்கும் பைசா கேட்டால டிவிக்காரன் வேற உருவி போட்டுவிட்டான். நேரம் போக மாட்டேன்னுச்சா. சரி இனி கொஞ்சம் லைவ் போட்டு அவள் கொஞ்சம் விளையாடுவாளா, தூங்கிடுவா. அதனால தான் பேசிகிட்டு இருக்கேன் லைவ்ல.
ரெண்டு வயசு ஆகுதும்மா அவளுக்கு. முந்தா நாளோ நாலா நாளோ தான் பிறந்த நாள் கொண்டாடணும். என்னைக்கு? திங்கக்கிழமை அன்னைக்கு ரெண்டாவது பிறந்த நாள் கொண்டாடணும்.
பொங்கல அண்ணா பொங்கல.
ம் ஓகேக்கா. ஆ சரிம்மா, சரி.
உமா போய் தாத்தா தாத்தா.
ம். அங்கே கொண்டு வைக்கி. இது ஏன் டீ கவரை பூரா இழுத்து கீழே போட்டிருக்கா? அவளுக்கு உள்ள அள்ளி வை போ. அதை கூடையில் அள்ளி வை போமா. நல்ல பிள்ளை போ. கவரை பூரா அள்ளி உள்ள வை. நாளைக்கு மீன் வாங்கணும்ல. அப்போ நான் உன்னைய கூட்டு போக மாட்டேன் பாரு போ. சாரி அக்கா, லைவ் வராதீங்க. நீங்கள் நல்லா பொண்ணுங்க இருக்காங்க. நல்ல பொண்ணு பொண்ணாக இருக்கிறவங்க ப்ளீஸ் வராதீங்க. அண்ணாவை திட்டணும்.